யாரையும் சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடிய அளவுக்கு அவரை சுற்றி யாருமே கிடையாது. அது நம்மளுக்கு கேட்டால் எல்லாம் இப்ராஹிம் ராவுத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவர் கூட இருந்த வசந்த் கிசந்த் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருடைய விசுவாசிகள் எல்லாருமே அவர்கிட்ட நேரடியாக கருத்தை எடுத்து சொல்லக்கூடியவங்க, எல்லாத்தையும் ஒன்றா செயல்படக்கூடியவங்க, எல்லாமே ஒரு யூனிட் ஆக்கிடுறாரு அவர். அப்படியே ஒரு யூனிட்டாக இருக்குது. சினிமாவாக ஒரு யூனிட்டு, அரசியலாக ஒரு யூனிட்டு, இங்கேயா ஒரு யூனிட்டு, எல்லாமே ஒரு யூனிட்டு அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு பண்ணார். அதே மாதிரி வந்துட்டு ஆலோசனை கேட்டாருன்னா ஆமாம் கேட்டார், அதுவும் உண்டு. ஸோ 2005 அவர் உள்ளே வந்துட்டு 2006 செப்டம்பரில், 2005 செப்டம்பரில் கட்சி ஆரம்பித்து 2006லேயே அவர் வந்துட்டு 8.38 விழுக்காடு வாக்கு, 27,64,000 ஓட்டு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் டே. அபரிதமான செல்வாக்கு அதெல்லாம் ஆட்டி படைச்சிச்சுல. 92 தொகுதிகளில் 7%க்கு மேலே 20% வரைக்கும் ஓட்டு வாங்குறாரு அவர். அப்போ இது என்ன விதமான இதுன்னு பாருங்க. இவர் ஜெயிச்சிடுறாரு. அது ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியை வந்துட்டு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தள்ளுறாரு தமிழ்நாட்டுக்குள்ளே. நல்லா பண்ணார் அவர், அதெல்லாம் நல்லா பண்ணார்.
அதான் இப்போ மன்ற நிர்வாகிகளோ அல்லது ரசிகர்களோ மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இவர் வளர்ச்சிக்கு காரணமா இருந்திருக்க மாட்டாங்க, மக்களுமே இருந்திருப்பாங்க. மக்கள் அவரை நம்பினாங்கல்ல, எந்த ஃபேக்டர்ல அவர் நம்புறாங்க? அவர் படங்கள்ல என்னவா வந்து வாழ்ந்தாரோ அது வந்து நடைமுறையில அது மாதிரி கடைபிடிச்சாரா?
என்ன கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் மாதிரியே இவர், எம்.ஜி.ஆரை விட இவர் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். மன்னிச்சிருங்க, இதான் உண்மை. அவர் வந்துட்டு இந்த வெளிப்பட வெளியில் ஒன்று உள்ள ஒன்று இதெல்லாம் கிடையாது. இதுதான் பேசினார். அவங்களுக்கு தேவைன்னா தேவை அப்படின்றதான். எப்படி இந்த சினிமா யூனிட்டில் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரே சோறுனாரோ அதே மாதிரி தான் வெளியிலையும் அவருடைய பார்வையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டார் அப்படின்னம்னா, மக்கள் அவரை நம்புறதுக்கான அடிப்படைகள் வந்துட்டு செய்தியாகவே அவரையும் தாண்டி போய்கிட்டே இருக்குது. vijayakanth இப்படி, vijayakanth இப்படி அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்குது. அப்போ என்ன ஆவாங்க மக்கள்? ஸோ அவருடைய செல்வாக்கு வந்துட்டு ரொம்ப உறுதியானது, ருசுப்படுத்தப்பட்டது. ஸோ அவருடைய செல்வாக்கில் வந்துட்டு எதுவும் பெரியது அதான் இப்போ அவங்களுக்கு பெரிய ஒரு சேலஞ்ச் ஆகி போச்சு. ஏன்னா vijayakanthனுடைய தனி மனித செல்வாக்கு தான் தேமுதிக. vijayakanthனுடைய செல்வாக்கு மைனஸ் அப்படின்றோம்னா வேற is தேமுதிக, ஒன்றும் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு ஆளுமையாக இருந்ததுனால அப்படியே மக்கள் நம்பினாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் பெண்களுடைய வாக்கு, நீங்கள் வடார்காடு மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம் அப்படின்லாம் இப்போ சொல்கிறோமே, இங்கெல்லாம் நீங்கள் பயணம் பண்ணி பாருங்களேன், உள்ளூர் கிராமங்களுக்கெல்லாம் எங்கே பார்த்தாலும் முரசு சின்னத்தை வரைச்சி வச்சுருப்பாங்க. பெரிய ஒரு ஓட்டு பேங்க் பாலிடிக்ஸை வந்துட்டு அவர் வந்துட்டு வளர்க்கல.
இன்னொரு கூடுதல் தகவலா என்னன்னா, இந்தியாவிலேயே வச்சு சிறுபான்மையர் அணி அப்படிங்கிற ஒரு இல்லாத ஒரு கட்சியா வந்து தேமுதிக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் வந்து எல்லாருமே சமமா ட்ரீட் பண்ணாரு அப்படிங்கிற கருத்தையும் வந்து எல்லாரும் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் எதிர்க்கிறவங்களுக்கும் அவர் நண்பர் தான், அவர் கூட இருக்கிறவங்களுக்கும் அவர் தம்பி தான். அவரோட நெருங்கி பழகின தலைவர்கள் எல்லாம் வந்துட்டு நான் பார்த்துருக்குறேன், அவங்களோடலாம் நான் பேசியிருக்கிறேன். அவங்க யாருமே வந்துட்டு நெகட்டிவாக ஒரு கருத்தை கூட அவரை பற்றி சொன்னதில்லை.